காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவதற்கான ஒரு புதிய திட்டத்தை அமெரிக்க அதிபர் தயாரித்திருக்கிறார். இந்த திட்டத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் மொத்தமாக நெத்தன்யாகுக்கு எதிரான நிலைப்பாடுகளை அமெரிக்க அதிபர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் விட்காஃபும் குஷ்னரும் இணைந்து சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை தாண்டி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வெள்ளை மாளிகையும் அதே போன்று அமெரிக்காவிலையும் இஸ்ரேலுக்கு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு உண்டான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இந்த எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் அமெரிக்க அதிபர் தொடர்ந்து இஸ்ரேலோட ஒத்துழைச்சு போறாரு. ஆனாலும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நெத்தன்யாகு ஒப்புக்கொள்ளாவிட்டால் மத்திய கிழக்குல ட்ரம்ப் அடைய நினைக்கிற இலக்குகளை அடைய முடியாமல் போயிரும். இன்றைக்கு விட்காஃபும் குஷ்னரும் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியல்ல தலையிடுவதை பெஞ்சமின் நெத்தன்யாகு நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டா படு கேவலமா இருக்குது. அமெரிக்கா எங்களை விட்டு ஆள் இல்லைன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவனையும் ஆட்டி படைக்கிற வேலையை இந்த ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியல்லையே மூக்க நுழைக்கிறாரு, அதையெல்லாம் அவர் நிறுத்திக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கண்டனமாகவும் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் நெத்தன்யாகு எங்களிடமிருந்து மட்டுமல்ல அவருடைய சொந்த அரசாங்கத்திடமிருந்தே பலத்த எதிர்ப்புகளை சந்தித்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று இன்றைக்கு பாலிட்டிகோவே ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் உலகம் முழுவதும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காசா மக்கள் மேல இவ்வளவு அட்டாக் நடக்குது, நம்ம எவ்வளவு துவா கேட்கிறோம், இந்த துவாக்கள் என்ன நடக்கிறது என்றெல்லாம் பல விழுத்தம் யோசிப்போம்ல. அல்லாஹினுடைய அருளால், அல்லாஹினுடைய உதவியால் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு இழப்பு வராமல் வெற்றி வராது. உலகம் முழுவதும் யூதர்கள் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தங்கமான ஆட்கள் என்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு அநியாயத்தை அவன் பண்ணினான். ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படின்னு கேட்டா, யூதர்கள் தான் கொலையாளிகள், யூதர்கள் தான் கொடூரமானவர்கள், யூதர்கள் தான் ரத்த வெறி பிடித்தவர்கள். இந்த மேப்ல நம்ம பார்க்கலாம், ஃப்ரீடம் புளோட்டிலாவோட இணைந்திருக்கக்கூடிய கப்பல்களுடைய பாதைகளை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவும் ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து சேர்ந்த கப்பல்கள். இப்ப இந்த பகுதியா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சைப்ரஸ் பக்கமாகவும் கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த கப்பல் இந்த இடத்துல இருக்கு. இன்னும் 4 நாட்கள் காசாவை அடைவதற்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், ஜெருசலம், ஹைஃபா, டமாஸ்கஸ், இந்த இடங்கள், இந்த இடத்துல தான் காசா இருக்கிறது. காசாவுக்கு அவங்க வர்றதுக்கு இன்னும் 4 நாட்கள் தேவைப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் 724வது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தை ஒட்டிய காசாவினுடைய பெருநிலப்பரப்பிலும் அதையொட்டி சர்வதேச மன்றத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற இன்றைக்குரிய சம்பவங்களையும் செய்திகளையும் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த Video ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த தருணத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான சந்திப்பு நடைபெற்று வருகிறது. அது காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவது தொடர்பான ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தைகளில் என்ன நடைபெறுகிறது, என்னென்ன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை ஒரு தனி வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இப்ப பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அதுக்கு பிறகு டின்னர் இருக்குது, டின்னருக்கு பிறகுதான் பத்திரிகையாளர்கள் அவங்க சந்திக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த செய்திகளை தனியான ஒரு வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் அது தொடர்பாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதும் வெளியாக இருக்கிறது. அவற்றை இன்றைக்கு நாம் பார்ப்பதற்கு முன்பதாக எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா US Air Force உடைய விமானங்கள் தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விமானத்தளம் கிடையாது, இது ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய விமானத்தளம். ஸ்பெயின்ல இரண்டு விமானத்தளங்களை அமெரிக்கா அமைத்து வைத்திருக்கிறது. அமெரிக்க ஸ்பெயின் இணைந்து நடத்தக்கூடிய விமானத்தளங்கள் அந்த இரண்டுமே. இந்த இரண்டு விமானத்தளங்கள்ல இருந்தும் அதே போன்று ஸ்பெயினுடைய எந்த ஒரு துறைமுகங்கள்ல இருந்தும் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை யாரும் கொண்டு போகக்கூடாது என்று ஆல்ரெடி ஸ்பெயின் வந்து தடை விதிச்சிட்டாங்க. இஸ்ரேலோடு அவங்க செய்து கொண்டிருந்த ஆயுத ஏற்றுமதிகள் எல்லாத்தையுமே டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்றைய தினம் அவங்க அதிரடியாக கெத்தாக நெஞ்ச நிமித்தி செஞ்சிருக்கிற வேலை என்னன்னு கேட்டா, ஆல்ரெடி 1988 அதே போன்று 2002 ஆகிய காலகட்டங்களில் ஸ்பெயினுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. இந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து சமாளிக்கணுங்கிற விதமான ஒப்பந்தம் அது. அந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்னன்னு கேட்டா, ஸ்பெயின் தன்னுடைய நாட்டுக்கு பாதகமானது என்று எதையாவது தீர்மானித்தால் அல்லது எங்களுடைய நாடு இப்படித்தான் முடிவெடுக்கிறது என்று சுயாதீனமாக ஒரு முடிவை எடுத்தால் அந்த ஒப்பந்தம் 1988 ஒப்பந்தமோ அல்லது 2002ஆம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தங்களோ அதனை கண்ட்ரோல் பண்ணாது என்பதுதான் அந்த ஒப்பந்தத்தினுடைய விதி. அந்த விதி பிரகாரம் அமெரிக்காவினுடைய ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ராணுவ தளத்தில் இருந்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்பட இருந்தது. விமானம் மூலமாக கொண்டு போக இருந்தாங்க. அதே போன்று ஸ்பெயினுடைய துறைமுகம் வழியாகவும் கொண்டு போக இருந்தாங்க. அத்தனைக்கும் தடையை விதித்திருக்கிறது ஸ்பெயின். அமெரிக்காவே நினைத்தால் கூட எங்களுடைய நாட்டுக்குள்ளே இருந்து உங்களுடைய ஆயுதத்தை கூட கொண்டு போய் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடாது, எங்களுடைய துறைமுகத்தை பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய விமான தளங்களை நீங்க பயன்படுத்தக்கூடாது, நீங்க அமெரிக்காங்கிறதுனால நினைச்சதெல்லாம் உங்க நாட்டுக்குள்ள பண்ணிக்கிறேன்னு எங்க நாட்டுக்குள்ள பண்ணக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு ஸ்பெயின் மிக தெளிவான ஒரு முடிவை எடுத்துக்க. ஸ்பெயினுடைய நடவடிக்கையெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்குது. ஒரு அரபு நாட்டுக்காரனுக்கு இல்லாத இரக்கமும் பாசமும் காசா மக்கள் மேல காட்டுவதை தாண்டி கெத்தாக அமெரிக்காவுக்கு எதிராகவே அவங்க நிற்கிறாங்க. பாலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிக்கிறாங்க. பாலஸ்தீனம் தொடர்பான நிறைய முடிவுகளை யூரோப்ல உச்சமாக நின்று எடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டா ஸ்பெயினாகத்தான் இருக்கிறாங்க. அரபு நாடுகளே ஈரானுடைய வார் நடக்கும் போது அவர்களுடைய ராணுவ தளங்களை ஈரானுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு அனுமதித்திருந்த நேரத்தில் இன்றைக்கு ஸ்பெயினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மையிலே அமெரிக்காவுக்கே இந்த தடையை ஸ்பெயின் விதித்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது அமெரிக்க அதிபருக்கும் நெத்தன்யாகுக்கும் இடையில அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் ஆரம்பித்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள்ல என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம தனியாக பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் தொடர்பான பல முக்கியமான செய்திகள் வெள்ளை மாளிகை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்தவர் தான் விட்காஃப். அவர் வந்து வெள்ளை மாளிகையினுடைய தூதுவர், அமெரிக்க அதிபருடைய தூதுவர். அவர் தான் தொடர்ந்து இஸ்ரேலோட இந்த பிரச்சனை தொடர்பாக பேசி வந்தவர். அதே நேரத்தில் குஷ்னர் என்கிறவர் தான் முழுவதுமாக அரபு நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். இந்த ரெண்டு பேருமே விட்காஃபும் குஷ்னரும் இஸ்ரேலோடு வெறுப்படைந்திருக்கிறார்கள், விரக்தி நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்று வெள்ளை மாளிகையினுடைய தகவல்கள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. குறிப்பாக காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவதற்கான ஒரு புதிய திட்டத்தை அமெரிக்க அதிபர் தயாரித்திருக்கிறார். இந்த திட்டத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் மொத்தமாக நெத்தன்யாகுக்கு எதிரான நிலைப்பாடுகளை அமெரிக்க அதிபர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் விட்காஃபும் குஷ்னரும் இணைந்து சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை தாண்டி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வெள்ளை மாளிகையும் அதே போன்று அமெரிக்காவிலையும் இஸ்ரேலுக்கு வரலாற்றில் இல்லாத அளவுக்கு உண்டான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இந்த எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் அமெரிக்க அதிபர் தொடர்ந்து இஸ்ரேலோட ஒத்துழைச்சு போறாரு. ஆனாலும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நெத்தன்யாகு ஒப்புக்கொள்ளாவிட்டால் மத்திய கிழக்குல ட்ரம்ப் அடைய நினைக்கிற இலக்குகளை அடைய முடியாமல் போயிடும். ட்ரம்பை பொறுத்தவரையில இன்னொரு எலெக்ஷனுக்கு அவருக்கு போக முடியாது. போறதா இருந்தால் அவங்கள கான்ஸ்டிடியூஷனையே மாற்றணும். ஸ்ரீலங்காவில் நம்ம முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச செஞ்சார்ல, அதிபர் தேர்தலில் 2 தடவை தான் ஒருவர் போட்டியிட முடியும். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா 18வது அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அவர் என்ன பண்ணார்னா 19வது அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அதை மாத்தி மூன்றாவது முறையும் போட்டியிடலாம்னு தான் அவர் போட்டியிட்டார். மைத்திரி மஹிந்த போட்டி வந்ததா இல்லையா? இந்த மாதிரி அமெரிக்காவில் 2 முறை தான் போட்டியிட முடியும். ரெண்டாவது தடவை தற்போது அதிபராக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறாரு. அவர் மூன்றாவது முறையும் தேர்தலில் போட்டியிடணும்னு சொன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன் எல்லாம் மாற்றணும். அதெல்லாம் அமெரிக்காவில் எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிற கேள்விகள் இருக்கிற காரணத்தினால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அமெரிக்காவை முழுவதுமாக சேஞ்ச் பண்ணினது நான் தான், பொருளாதாரத்தில் சேஞ்ச் பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், எனக்கு எல்லா பெருமையும் எனக்கு தான் வரணும்னு நினைக்கிறாரு. பிளஸ் என்னன்னு கேட்டால் அமைதிக்கான நொபேல் பரிசும் அவருக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, அமெரிக்காட அதிபர், இதை தவிர அவருக்கு இந்த உலகத்தில் ஒண்ணுமே இல்லை என்கிற நிலையில், ஏன்னா அனைத்து நாடுகளையும் கட்டி ஆளுகிற ஒரு பவர் அவர் கையில இந்த உலகத்தில் இருக்கிற போது அவருக்கு கடைசியா என்ன தேவை? அந்த பெருமை, கௌரவம், கர்வம் மட்டும்தான் அவருக்கு தேவை. அதெல்லாம் அடையணும்னா காசாவினுடைய வார் நிக்கணும். அதை தாண்டி அரபு நாடுகளில் சப்போர்ட் கிடைக்கணும். ஏன்னா அவங்ககிட்ட தான் காசு இருக்குது, அவங்களோட காசு, அவங்களோட கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இருக்கிற காரணத்தினால இது எல்லாம் செய்யணும்னா இந்த யுத்தத்தை நிறுத்தி ஆகணுங்கிறது பெரும் பிரச்சனையாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு மாறி இருக்கிறது. மட்டுமல்லாம இந்த குஷ்னரும் விட்காஃபும் ஏன் பொறுமை இழந்து வர்றாங்கன்னா, இடையில எல்லா பேச்சுவார்த்தையும் அழகா வந்துகிட்டு இருக்கும்போது திடீரென கத்தர் மேல பெஞ்சமின் நெத்தன்யாகு தாக்குதல் நடத்தினதுனால கத்தர் பேச்சுவார்த்தைக்கு கத்தரை கொண்டு வர்றது பெரிய சிரமமாக இருக்குது. ரெண்டாவது, அரபு நாடுகள்லாம் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, எல்லா அரபு நாடுகளையும் ஒரு லைனுக்குள்ள கொண்டாந்து விட்டுட்டாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கிற குற்றச்சாட்டுகள்லாம் அமெரிக்கா முன்வைக்கிறாங்க. எது எப்படி போனாலும் அவங்க எல்லாரும் ஒரு மாநாட்டை நடத்திட்டாங்கல்ல, எல்லோரும் ஒரு நிலைக்கு வந்திருக்காங்கல்ல, அதை கொண்டு வந்து விட்டது, பிரிஞ்சு விரிஞ்சு இருந்த அரபு நாட்டையெல்லாம் ஒரு லெவலுக்கு கொண்டாந்து விட்டது யாருன்னு கேட்டா இவன் செஞ்ச வேலை தான். அதனால எல்லோருமே விரக்தி நிலையில இருக்கிறதோட சொந்த அரசியல் நலனுக்காகத்தான் இதையெல்லாம் பெஞ்சமின் நெத்தன்யாகு செய்து வருகிறார் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அதிகாரிகளே நம்புகிறார்கள் என்பதை தாண்டி இன்றைக்கு விட்காஃபும் குஷ்னரும் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியல்ல தலையிடுவதை பெஞ்சமின் நெத்தன்யாகு நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டா படு கேவலமா இருக்குது. அமெரிக்கா எங்களை விட்டு ஆள் இல்லைன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவனையும் ஆட்டி படைக்கிற வேலையை இந்த ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அமெரிக்காவினுடைய உள்நாட்டு அரசியல்லையே மூக்க நுழைக்கிறாரு, அதையெல்லாம் அவர் நிறுத்திக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கண்டனமாகவும் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையினுடைய ஒரு மூத்த அதிகாரியை மேற்கோள் காட்டி பாலிட்டிகோ வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. நெத்தன்யாகு எங்களிடமிருந்து மட்டுமல்ல, அவருடைய சொந்த அரசாங்கத்திடமிருந்தே பலத்த எதிர்ப்புகளை சந்தித்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று இன்றைக்கு பாலிட்டிகோவே ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் உலகம் முழுவதும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காசா மக்கள் மேல இவ்வளவு அட்டாக் நடக்குது, நம்ம எவ்வளவு துவா கேட்கிறோம், இந்த துவாக்கள் என்ன நடக்கிறது என்றெல்லாம் பல விழுத்தம் யோசிப்போம்ல. அல்லாஹினுடைய அருளால், அல்லாஹினுடைய உதவியால் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த பிரார்த்தனைகளை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு இழப்பு வராமல் வெற்றி வராது. உலகம் முழுவதும் யூதர்கள் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தங்கமான ஆட்கள் என்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு அநியாயத்தை அவன் பண்ணினான். ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படின்னு கேட்டா, யூதர்கள் தான் கொலையாளிகள், யூதர்கள் தான் கொடூரமானவர்கள், யூதர்கள் தான் ரத்த வெறி பிடித்தவர்கள், அவங்க தான் எல்லா நாடுகளையும் பிரச்சனை பண்றவங்க, அப்பாவி மக்களை தீவிரவாதிகளாக காட்டுவாங்க, பயங்கரவாதிகளாக காட்டுவாங்க என்கிற நிலை இன்றைக்கு ஐரோப்பாவை தாண்டி, தென் அமெரிக்க நாடுகளை தாண்டி, ஆசியா எல்லா நாடுகளிலையும் பரவி மிக தெளிவு மக்களுக்கு ஏற்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு கட்ட ஒரு குண்டு வெடிப்பு நடந்துருச்சுன்னா என்ன செய்வாங்க? இன்னைக்கு நம்ம இந்த Video பேசுகிற இன்றைய நாளில் அமெரிக்காவில் ஒரு தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறான் ஒருத்தன். தாக்குதல் நடத்தி பெட்ரோல் குண்டுகளை வீசி இருக்கிறான். அமெரிக்கா தேவாலயம் முழுவதுமாக எரிந்து சாம்பலாகிவிட்டது. 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, 8 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. தாக்குதல் நடத்தினவனை ஷூட் பண்ணி கொண்டுட்டாங்க அமெரிக்காவினுடைய FBI. இப்போ என்னன்னா, இது மாதிரி ஒரு சம்பவம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தா முதல்ல ஊடகங்கள் என்ன சொல்லும்? ISIS காரன் அல்லது ஏதாவது ஒரு தீவிரவாத அமைப்பினுடைய பெயரை சொல்லி அவங்க தான் இதை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஊடகங்களை அவனுடைய பேரை போட்டு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு வளமையில் வரக்கூடிய ஒரு ஆளு தான் இதை செஞ்சிருக்கிறாருங்கிற அளவுக்கு பேசுறாங்க. எனவே இங்க நம்ம அந்த ஒரு மதத்தோடோ அல்லது ஒரு இனத்தோடோ எதையும் சாடி பேச வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு நடந்தது இன்னொரு இனத்துக்கு நடக்கக்கூடாது எப்பொழுதுமே. ஏன்னா ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருவன், ஒரு அப்துல்லா ஒரு பிழையை செய்கிறான் என்பதற்காக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதி, தீவிரவாதி, குற்றவாளி என்று அர்த்தம் அல்ல. அதே போன்று இன்றைக்கு தேவாலயத்தில் ஒருத்தன் குண்டு தாக்கல் நடத்தியிருக்கிறாங்கிறதுக்காக அந்த தேவாலயத்திற்கு செல்லுகிற மக்களையும் சேர்த்து எப்படி குற்றவாளிகள் ஆக்க முடியும்? ஆனால் ஊடகங்கள் இப்படித்தான் இஸ்லாமியர்களை நோக்கி செய்தது. உலகம் முழுவதும் முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாக, தீவிரவாதிகளாக காட்டியது. இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகு யாரு, யூதர்கள் யாரு, ஜியோனிஸ்டுகள் யாரு, அமெரிக்கா யாரு, எல்லாவற்றையுமே தெரிவதற்கு காரணமாக அமைந்தது நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய பொறுமை. அந்த காசா மக்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள் உலகம் முழுவதும் தெரிந்த காரணத்தினால பெஞ்சமின் நெத்தன்யாகு அவருடைய அரசாங்கத்துக்குள்ளேயே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதோடு சேர்த்து முன்னாள் இஸ்ரேலுடைய ஹோம் ஃப்ரண்டினுடைய தளபதி, கட்டளை தளபதி ஒரு செய்தியை இன்றைக்கு மிக அழகாக சொல்லியிருக்கிறாரு. அந்த செய்தியை இஸ்ரேலுடைய மாரி உள்ளிட்ட பத்திரிகைகள் தலைப்புச் செய்திகளாக மாற்றி இருக்கின்றன. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த யுத்தம் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஒரு வரலாற்று சாதனையை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாரு. அதுக்கான காரணமாக அவர் சொல்றது என்னன்னு கேட்டா, காசாவுல நம்ம அவங்களோட சண்டை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக இந்த யுத்தம் நகர நகர இந்த யுத்தத்தை முடிக்கிறதா நமக்கு பேரை நல்லா வச்சுக்கொள்ளும், நம்முடைய பேரை காப்பாற்றுறதுக்கு வழியாக இருக்கும். இந்த யுத்தம் அதிகரிக்க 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 பாலஸ்தீன மக்கள் மேல அனுதாபத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தேடி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை பற்றிய பேச்சை மேல வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் பாலஸ்தீன், எங்க பார்த்தாலும் காசா, இதை பற்றி உலக நாடுகள் முழுவதும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பாலஸ்தீனுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு முழு உலகமுமே இப்போது சொல்லுகிற நிலை மாறி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இது ஒரு வரலாற்று சாதனையாக மாறி இருக்கு. நிஜமும் கூட என்னன்னா, இந்த யுத்தத்தை நீங்க பாருங்க, என்ன தாக்குதல் நடந்தாலும் அதை Video எடுக்கிறாங்க, அதை வீடியோவாக காட்டுறாங்க. காசாவுல இவ்வளவு அழிவுகள் நடக்குது, இது எல்லாத்தையும் Video Video வீடியோன்னு எல்லாத்தையும் இந்த யுத்தம் பண்றதை விட பாலஸ்டைன் விடுதலை அமைப்பு செஞ்ச ஒரு முக்கியமான வேலை என்னன்னு கேட்டா, இதை மீடியா மட்டத்தில் ஆர்கனைஸ் பண்ணினது. கரெக்டா அந்த செய்திகள், நமக்கு நடக்கிற அநியாயம் இதுதான், இது எங்க நாடுங்கிறத கரெக்டா கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செஞ்சாங்க. அல்லாஹ்வினுடைய உதவியால அது இன்றைக்கு உணரப்படுகிறது. இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியே அதை இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 50 பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 184 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு கப்பல் படையணி காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக அவர்களுடைய பயணம் இன்னும் 4 நாட்களுக்கு பிறகுதான் அவர்கள் காசாவை சென்று அடைவார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த மேப்ல நம்ம பார்க்கலாம், ஃப்ரீடம் புளோட்டிலாவோட இணைந்திருக்கக்கூடிய கப்பல்களுடைய பாதைகளை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவும் ஒவ்வொரு நாடுகளில் இருந்து சேர்ந்த கப்பல்கள். இப்ப இந்த பகுதியா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சைப்ரஸ் பக்கமாகவும் கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த கப்பல் இந்த இடத்துல இருக்கு. இன்னும் 4 நாட்கள் காசாவை அடைவதற்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், ஜெருசலம், ஹைஃபா, டமாஸ்கஸ், இந்த இடங்கள், இந்த இடத்துல தான் காசா இருக்கிறது. காசாவுக்கு அவங்க வர்றதுக்கு இன்னும் 4 நாட்கள் தேவைப்படும். குறிப்பாக இதுல நீங்க போய் ஃப்ரீடம் ஃப்ளோட்ல ட்ராக் பண்ணி பார்க்கலாம். ட்ராக் பண்ணி பார்த்தா எந்தெந்த கப்பல் வருது, கப்பலுடைய பெயர்கள், எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க, கப்பலுடைய ஐடி எல்லாமே மிக தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. அவ்வளவு கப்பல்களும் தற்போது காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் தன்னுடைய நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை உசார் நிலையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, நெருங்கும் போது அவங்க மேல அட்டாக் பண்ணுவோம், அட்டாக் பண்ணினா அதுல காயப்படுகிறவர்கள், கொல்லப்படுகிறவர்களை மருத்துவமனைக்கு உடனே கொண்டு வர வேண்டி வரும் என்கிற செய்திகளையும் இஸ்ரேல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த கப்பல் அணிக்கு பாதுகாப்பாக இத்தாலியினுடைய கப்பல் கடற்படையைச் சேர்ந்த 2 கப்பல்களும் சர்வதேச கடற்பரப்பில் வந்து கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச கடற்பரப்பில் வந்து காசாவுக்குள்ள நுழையும் போதுதான் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. அந்த மக்கள் பாதுகாப்பாக வர வேண்டும், காசாவுக்குள்ள நுழைய வேண்டும், இந்த கடற்படை முற்றுகை உடைக்கப்பட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. இப்படியான சூழ்நிலையில இன்றைக்கு காசாவுல ஷாத்தி அகதிகள் முகாம் அருகாமையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய சிப்பாய் ஒருவனை கொன்றிருப்பதாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல மேலதிகமாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு தகவல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால், காசா நகரத்தினுடைய தாலல் ஹவா பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அல் குதுஸ் மருத்துவமனைக்கு அருகாமையில் நடத்திய தாக்குதல்கள் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய வெஹிக்கல் மேல அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. அதிலே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேல் ராணுவத்தில் இருந்து அவங்களே விட்டுட்டு ஓடிய MK-84 வகையான ஏவுகணையை பயன்படுத்தி தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுதத்தை எடுத்து அவர்களுக்கே அட்டாக் பண்ணுகிற வேலையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் அட்டாக் பண்ணப்பட்ட இடத்துக்கு அவசரமாக இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து கொல்லப்பட்டவர்களையும் படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்களையும் அள்ளிக்கொண்டு போனார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள் அன்சாருல்லா படைப்பிரிவு இன்றைக்கும் இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலுடைய ஹைஃபா போர்ட் அதே போன்று ஜாஃபா பகுதிகள் மீது இன்றைக்கு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு யமனுடைய ஹூத்திகள் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களில் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் இன்றைக்கு நாங்கள் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம், அதே போன்று எங்களுடைய ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் பென்குரியன் விமான நிலையத்தை இலக்கு வைத்து தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது, அந்த தாக்குதல்கள் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், இஸ்ரேலுக்குள்ள நடக்கக்கூடிய அடிகளை வாங்கக்கூடிய அடிகளை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா தெளிவான அடிகளை யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க அடி கொடுத்து அது வலிக்கல என்று சொல்லி சொன்னா ஹூத்திகள் மேல இஸ்ரேல் அட்டாக் பண்ணவே மாட்டான். திரும்ப திரும்ப ஹூத்திகள் மேல அவங்க தாக்குதல் நடத்துவதற்கான காரணம் என்னன்னா, நம்ம மேல இவ்வளவு தாக்குதல்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே என்கிறதுக்காகத்தான். எனவே அன்சாருல்லா படைப்பிரிவு தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் ரஸ்மின் எஸ்ஐ நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய சேனல்களோடு காசா தொடர்பான உண்மை செய்திகளை உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் தொடர்பாக தற்போது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையிலே அமெரிக்க அதிபருக்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் இடையிலே நடைபெற்று வரக்கூடிய பேச்சுவார்த்தைகள் தொடர்பான தனியான Video அப்டேட்டையும் எதிர்பார்த்திருங்கள். அந்த செய்திகள் வருகிற போது அவற்றையும் உங்களோடு கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதுவதோடு ஜனநாயக முறையிலும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் போமாக வாகிறது. அவ்வானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.